அன்பு சகோதரர்களே, இன்று நாம் செல்லப்போவது Erode மாவட்டத்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற சிறகிரி தண்டாயுதபாணி சுவாமி திருக்கோவில் சென்னிமலை. தமிழ்நாட்டின் மிக பழமையான முருகன் திருத்தலங்களில் ஒன்றான இத்தலம் புனித யாத்திரை செய்ய வேண்டிய முக்கிய இடமாக கருதப்படுகிறது. கோவிலின் வரலாறு. சென்னிமலை கோயில் சிரகிரி என அழைக்கப்படுகிறது. சிர என்பது மலையின் தலை என பொருள்படும். அதனால் இந்த மலை முருகனின் மகிமையை தாங்கும் புனித மலையாக கருதப்படுகிறது. புராண கதைகளின்படி முருகன் இங்கு தண்டாயுதபாணி வடிவில் அருள்பாலிக்கிறார். பழங்கால சோழர் மற்றும் பாண்டியர்கள் காலத்திலிருந்தே இத்தலம் சிறப்பு பெற்றதாக கருதப்படுகிறது. பிரதான தெய்வம் அருள்மிகு சுவாமி தண்டாயுதபாணி முருகன். கையில் வேலேந்திய அழகிய வடிவில் அருள்பாலிக்கிறார். அம்பாள் வடிவில் வள்ளி தேவசேனை சமேதர் முருகன் கோவிலில் வழிபடப்படுகிறார். பிரதான சிறப்புகள். மலைமேல் அமைந்துள்ள கோவில் சுமார் ஆயிரம் படிகள் ஏறி சென்றால் மட்டுமே அடைய முடியும். சென்னிமலை முருகன் என்று பக்தர்களால் அழைக்கப்படும் இவர் வேலவன், சுப்பிரமணியன் எனும் அனைத்து பெயர்களிலும் புகழ் பெற்றவர். சென்னிமலைக்கு அருகில் பாயும் நொய்யல் நதி இந்த தலத்திற்கு மேலும் புனிதம் சேர்க்கிறது. கோவிலின் சுவாமி மருத்துவ அருளாளன் எனவும் கருதப்படுகிறார். பலர் உடல்நலக் குறைகளிலிருந்து விடுபட பிரார்த்தனை செய்கிறார்கள். விழாக்கள். தைப்பூசம் மிகப்பெரிய திருவிழா, ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்பர். பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம், கந்தசஷ்டி. கோடை மாதங்களில் நடைபெறும் சிறப்பு கிராமம் சுற்றும் உற்சவம் மிக முக்கியமானது. பக்தி அனுபவம். சென்னிமலை முருகனை தரிசிக்க ஒருவர் மலையேறி செல்லும்போதே மனதில் வரும் அசைவுகள், கஷ்டங்கள் அனைத்தும் கரைந்து மனதிற்கு மிகுந்த அமைதி கிடைக்கிறது என்று பக்தர்கள் நம்புகின்றனர். இடம் சென்னிமலை, Erode மாவட்டம். அருகிலுள்ள ரயில் நிலையம் Erode, சுமார் முப்பது கிலோமீட்டர். அருகிலுள்ள விமான நிலையம் கோயம்புத்தூர். சிறப்புகள். சிறகிரி தண்டாயுதபாணி முருகன். ஆயிரம் படிகள், மலைமேல் கோவில். சோழர் பாண்டியர் கால வரலாறு. தைப்பூசம், சஷ்டி திருவிழா புகழ். உடல் நலம் அருள் புரியும் முருகன். இத்தகைய அற்புத சக்தி நிறைந்த சென்னிமலை சிறகிரி தண்டாயுதபாணி முருகன் திருக்கோவில் தரிசனம் மனித வாழ்வின் அனைத்து துன்பங்களையும் அகற்றி அருள், ஆரோக்கியம், ஆனந்தம் அனைத்தையும் வழங்கும். அன்பான பக்தர்களே, வீடியோவை பார்த்து பயனடைந்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த பகுதியில் மற்றொரு புகழ்பெற்ற முருகன் திருத்தலத்தை சந்திப்போம்.